என் மண் என் மக்கள் பாத யாத்திரையின் நாயகன் திரு கே அண்ணாமலை மற்றும் பாரத நாட்டின் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பங்கு கொள்ளும் என் மண் என் மக்கள் நிறைவு மாநாடு பல்லடத்தில் வரும் இருபத்தி ஏழு பிப்ரவரியில் நடைபெறவுள்ளது.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம், Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
சிறந்த வடிவமைப்பு, அநேக ரகங்கள், நியாயமான விலை, உன்னத தயாரிப்பு. உங்கள் கனவுகள் மெய்ப்பட சுகமான நித்திரையின் ரகசியத்தை கண்டறிய சுகானா மெத்தைகள்.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பிரசாந்த் கிஷோரோட சமீபத்திய பேட்டியில் தமிழ்நாடு அரசியல் குறித்தெல்லாம் நிறைய பேசியிருக்காரு. அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாடு அரசியல் அடுத்த சில தேர்தல்களில் எப்படி போகலாம், ஒருவேளை ஒரு திராவிட கட்சி காணாமல் கூட போகலாம், இன்னொரு கட்சி வலுவாகலாம் அப்படின்ற மாதிரியான ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய சொல்லியிருக்காரு. உங்களுடைய பார்வை?
நீங்கள் வந்து Chanakyaa வை பார்க்குறீங்களா இல்லையா, ரங்கராஜ் பாண்டியை ஃபாலோ பண்ணுறீங்களா இல்லையா, இதில் ஏதாவது ஒரு விஷயம் புதுசாக அவர் சொல்லியிருக்கிறாரா? இது எல்லாமே இதே மாதிரி நேர்காணலில் உங்கள்கிட்டையும் சக தம்பிகள்கிட்டையும் நம்ம வந்து எல்லாமே சொல்லியிருக்கோம். ரொம்ப நாளாக சொல்லியிருக்கோம், எதுவுமே புதுசாக சொல்லு. பிஜேபி வளர்கிற கட்சி நம்ம சொல்லலையா? இபிஎஸ்ஸை அண்டர்எஸ்டிமேட் பண்ணக்கூடாது நம்ம சொல்லலையா? ரெண்டு கட்சியில் ஒன்று காண இதே உதாரணம் சொல்லியிருக்கேன். அறுபத்தி ஏழில் காங்கிரஸ் வர்சஸ் திமுகன்னு இருந்தது, எழுபத்தி ஏழில் காங்கிரஸ் காணாம போய் திமுக வர்சஸ் அதிமுகன்னு மாறுச்சு. அதே போல் ஃபியூச்சரில் வந்து பிஜேபி வர்சஸ்ன்னு ஒன்று மாறப்போது அது யாருன்னு பார்க்கணும். இதே வார்த்தையை நான் சொல்லியிருக்கேன். நம்ம என்னெல்லாம் நீங்கள் பிரசாந்த் கிஷோர் என்ன சொன்னாரும் நீங்கள் கேட்க போறீங்களோ அது அத்தனையுமே rangaraj pandey ஏற்கனவே சொல்லியிருக்காரு.
ஆனால் எல்லாத்துக்கும் தானே வாய்ப்பு இருக்குன்னாரு. பிஜேபி தான் இருக்கும்னு அறுதிட்டு சொல்லலையே,
பிஜேபி டபுள் டிஜிட் வரும்னாரு. டபுள் டிஜிட் இப்போ யார் தமிழ்நாட்டில் இருக்கா? காங்கிரஸ் இருக்குதா? ஏடிஎம்கே டிஎம்கே தான் டபுள் டிஜிட் யார் ஒரு கட்சி சொல்லுங்க?
அவங்க ரெண்டு பேரும் தான் மேஜர்.
ஆமாம். அப்போ அடுத்து ஒருத்தர் டபுள் டிஜிட் வர்றாருன்னா யார் வளர்ற கட்சி? யாருக்கு ஃபியூச்சர் இருக்கு?
விஜய்க்கும் ஒரு ஸ்கோப் இருக்குன்னு சொல்றாரு.
விஜய்க்கு ஸ்கோப் இருக்கு. டபுள் டிஜிட் சொன்னாரா? ஆட்சி பிடிப்பாருனாரா?
இல்லை, அது இறங்கி மக்கள்கிட்ட வேலை செஞ்சா அந்த வாய்ப்பை அவரும் உருவாக்கிக்க முடியும்.
அண்ணாமலை அக்ரெசிவான லீடரு சொன்னாரா இல்லையா? அதுதான் நம்ம நம்ம சொன்னா சங்கின்றீங்க. டிஎம்கே வேலை பார்த்தவர், காசு வாங்கிட்டு வேலை பார்த்தவர் சொன்னா நீங்க என்ன சொல்வீங்க? அவர் வந்து பொலிட்டிக்கல் அனலிஸ்ட். இப்போ நாங்கெல்லாம் அதுதான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் சொன்னா கட்சிக்காரன்றீங்க. அவர் சொன்னது பூரா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். என்ன நான் இப்போ நான் சொன்ன எந்த ஒரு விஷயத்துல அவர் மாற்றி சொல்லியிருக்காருன்னு சொல்லுங்க சார். நீங்க நேற்று வரைக்கும் இப்படி சொல்லிட்டு இருந்தீங்களே, இன்னைக்கு உங்க அண்ணன் இப்படி சொல்லிட்டாரு, நீங்க சொல்லுங்க. நான் ஆஹா தெரியாம சொல்லிட்டேன் சார், நான் மாத்திக்கிறேன். இல்லை நான் ஏன் முரண் போடுறேன்னு சொல்றேன். No point he is differing from me, I am differing from him. அப்போ இதெல்லாம் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு சார். நீங்க என்ன கேட்கணும்? நியாயமா என்ன கேட்கணும்? கலைஞர் சொன்ன மாதிரி நான் சொல்றேன். நீங்க என்ன கேட்கணும்? எப்படி சார் நீங்க அவர் சொன்ன அப்புறம் முன்னாடியே சொன்னீங்க அப்படின்னு கேட்கணும்.
சரி, எப்படி சார்
கலைஞர் சொல்லி தருவார், எப்படி கேள்வி கூட சொல்லி தருவார். அந்த மாதிரி வந்து
எப்படி சார் அப்ப நீங்களும் சொன்னீங்க?
இது வெறும் கணக்கு, அவ்வளவுதான். அவருக்கும் எந்த உள்நோக்கமும் கிடையாது, எனக்கும் எந்த உள்நோக்கமும் கிடையாது.
அவரும் இருக்கிறத கணிக்கிறாரு, நான் இருக்கிறத கணிக்கிறேன், அவ்வளவுதான்.
ரெண்டு திராவிட கட்சியில ஒண்ணு காணாம போகணும்னா அப்போ அது எதுன்னு ஒரு கேள்வி வந்துருது இல்ல? இயல்பா ஆளுங்கட்சி திமுக, அப்ப அதிமுகவோ
எதுங்கிறத எதுங்கிறத செயல்பாடு காட்டும், எதுங்கிறத தான் செயல்பாடு காட்டும். யார் யார் எப்படி சக்ஸஸ் பண்ணுறாங்கன்னு காட்டும். அதில் கட்டாயமாக நடக்கும், அதில் எந்த குழப்பமும் இல்லை.
இன்னொரு திராவிட கட்சி வலுவாயிடுன்றாங்கல்ல, அப்ப ஆட்டோமேட்டிக்கா இந்த பக்கம் ஒரு திராவிட கட்சி தான்
வலுவாகிறதுங்கிறது வலுவாகிறதுங்கிறது இல்லாமல் அது எப்படின்னா அந்த எதிர் எதிர் யாருங்கிறது மாறுங்க. இப்போ நான் ஏற்கனவே இப்போ தான் சொன்னேன் உங்களுக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை திமுக வர்சஸ் காங்கிரஸ், எழுபத்தேழுக்கு பிறகு காங்கிரஸ் காணாம போகுது. காங்கிரஸ் காணாம இன்னைக்கு இருக்குல்ல, இப்போ இவ்வளோ நேரம் காங்கிரஸ் பற்றி பேசிட்டு இருந்தோம்ல, காங்கிரஸ் இருக்கும், ஆனால் காங்கிரஸ் எங்கே இருக்குங்கிற கேள்வி இருக்கு.
நாற்பது பர்சன்ட் வந்து அஞ்சு ஆறுன்னு ஆயிடும்.
அவ்வளோதான் பாயிண்ட். அதே மாதிரி மற்ற கட்சி இருக்கும், திமுகவா அதிமுக ஒரு கட்சி இருக்கும், ஆனால் யார் மேல அடப்பாங்கன்னா அது வேற கணக்கு, அவ்வளோதான் பாயிண்ட்.
அதான் சார், அப்போ இந்த பக்கம் திமுக வலுவாயிடும், கரெக்டா இருக்கும் அவங்களோட எழு இல்ல.
அப்போ நீங்கள் அதிமுகலையும் நீங்கள் நினைக்கிறீங்க, நான் அப்படி சொல்லலை.
இன்னொரு பக்கம் பாஜக அதிமுகவை தான் செரிச்சு வளரும், அதிமுக இருந்து தான் கட்சியை வளர்த்துக்கும்.
அதெல்லாம் அதெல்லாம் வந்து என்ன மற்றவங்களோட கற்பனை. நான் சொன்னேன், இது ரெண்டு ஏடிஎம்கே டிஎம்கேல எது சர்வை பண்ணுங்கிறது காலம் சொல்லும். ஒரு ரெண்டு எலெக்ஷன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யானை படுத்தாலும் குதிரை மட்டம். நீங்கள் வந்து ஏடிஎம்கே தோத்தாலும் படக்குன்னு அவ்வளோதான்ப்பா காலி அப்படிங்கிற கட்சி கிடையாது, புரியுங்களா? அவங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்கான கேடர் பேஸ் இருக்கு. அது தொடர் தோல்விகளில் கரையலாம், தொடர் தோல்வி வருதான்னு தெரியாது. ஸோ தொடர்ந்து தோத்துட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை, தொடர்ந்து தோப்பாங்களா என்னன்னு தெரியாது. ஸோ அடுத்தடுத்த ராஜேந்திர மூவ்ல அவங்க வந்து வேற மாதிரி பண்ணலாம். அதனால இது டிஎம்கே கரைஞ்சிரும், ஏடிஎம்கே கரைஞ்சிரும், இவங்க அவங்கள சிரிச்சிடும், அவங்க நாலு பேர் போனாலும் ஒரு கட்சி. இப்போ நாளைக்கு ஒரு பேச்சு சொல்றேன், இப்போ நாளைக்கு வந்து லோக்சபாவில் வந்து அவங்க ரொம்ப மோசமான தோல்வி அடைகிறாங்க, ஒரு நாலு முன்னாள் எம்எல்ஏ நாலு இன்னாள் எம்எல்ஏ அங்கே போகிறாங்க, அப்பயும் கட்சி கரைஞ்சிடாது. அதுக்கப்புறம் இருபத்தாறு தேர்தலையும் பார்க்கணும். நான் ஏடிஎம்கே மாதிரி ஒரு ஆழமாக வேறுன்ற ஒரு கட்சி. இப்போ நீங்கள் வந்து டிஎம்கே ஆட்சியில் இருக்குங்கனாலையும் டிஎம்கேக்கு அந்த ஆபத்தில் நீங்கள் நினைக்கிறனால இந்த உதாரணம் சொல்றேன். இதே உதாரணம் நான் டிஎம்கே சொல்லுவேன், புரியுங்களா உங்களுக்கு? ஸோ இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் என்னென்ன, ஒரு தேர்தல் தோல்வி அடைஞ்சனால இவங்க முடிஞ்சிட மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு கன்சிக்யூட்டிவாக ஒரு மூணு எலெக்ஷனாக பார்த்த பிறகுதான் பாஸ் இதுவுமே தேராது, அது கம்ப்ளீட் கண்டினியூஸ் டிக்ளைன் மோட்ல இருக்குது, பத்து ஏழு மூணுன்னு போகுது, அது அவ்வளோதான் அப்படின்னு. ஒரு எலெக்ஷனில் தோத்துச்சு, தொண்ணூத்தி ஒண்ணுல ஏடிஎம்கே ஜெயிச்சது, டிஎம்கே தோத்துச்சு, தொண்ணூத்தாறுல டிஎம்கே ஜெயிச்சது, ஏடிஎம்கே தோத்துச்சு, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஏடிஎம்கே ஜெயிச்சது, டிஎம்கே தோத்துச்சு, ரெண்டாயிரத்தி ஆறுல டிஎம்கே ஜெயிச்சது, ஏடிஎம்கே தோத்துச்சு.
ஆனா சார் ஒரு ஒரு சில உதாரணங்கள் சொல்றாங்க. பாஜக அசாம் கணபரிஷத்தோட கூட்டணிக்கு போகுது, அசாம்ல சின்ன கட்சியா போகுது. அப்புறம் அசாம் கணபரிஷத்தோட மெம்பர்ஸையே உள்வாங்கிக்கிட்டு அது பெரிய கட்சி ஆயிடுது, பாஜக பெரிய கட்சி ஆயிடுது, அசாம் கணபரிஷத் சின்னதாயிடுது. அதே மாதிரி நிதிஷ்குமார் ஆகட்டும், ஐக்கிய ஜனதா தளத்தோட கூட்டணி போகுது, சின்ன கட்சியா போகுது. அதுக்கப்புறம் இது பெரிய கட்சியாகி நிதிஷ்குமார் கட்சி இப்ப சின்ன கட்சி ஆயிடுச்சு. மகாராஷ்டிரால சிவசேனாவோட கூட்டணிக்கு போகுது, சிவசேனா இன்னைக்கு உடஞ்சு சுக்குநூறு ஆகுது, அதோட மெம்பர்ஸ் பிஜேபிக்குள்ள வராங்க, அது கூட்டணி அமைக்கிறாங்க, இப்போ அது வளருது. ஸோ அந்த மாதிரி பாஜகவுடைய ட்ராக் ரெக்கார்டுங்கிறது அது வளர்றது, எஸ் வளரும் பயங்கரமா, கூட்டணி அமைச்சு கடைசி அந்த கூட்டணி கட்சியே காலி பண்ணும் அப்படி ஒரு வாதம் வைக்கிறாங்களே,
நான் அப்படியே வேற ஒன்று சொல்றேன். சந்திரபாபு நாயுடோட கூட்டணி வச்சாங்க, நவீன் பட்நாயக்கோட கூட்டணி வச்சாங்க, மம்தா பானர்ஜியோட கூட்டணி வச்சாங்க, மெஹபூபா முப்தியோட கூட்டணி வச்சாங்க.
இதே தான் சொல்றாங்க.
என்ன யாருடைய கட்சி காணாம போச்சு?
இதுல யார் கட்சி கரைஞ்சிருச்சு
இன்னைக்கு மம்தா பானர்ஜியோட வளர்ச்சி அதே மாதிரி பாஜகவும் அங்க வளர்ந்துட்டு இருக்கு வேகமா. ரெண்டாவது பார்ட்டி ஆயிடுச்சு, நேர் எதிர் பார்ட்டியா இன்னைக்கு மாறி நிக்குது.
சார்? நீங்க என்ன சொன்னீங்க? இல்ல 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 நீங்க தப்பான உதாரணத்தை தப்பா சொல்லாதீங்க. நீங்க இப்போ கூட்டணி கட்சியை கபலீகரம் பண்ணும் பிஜேபி, இதுதான் உங்க பாயிண்ட். நான் இப்ப சொன்னது எந்த கட்சி கபலீகரம் ஆயிருச்சு சொல்லுங்கன்ற. நீங்க ஒரு நாலு கட்சி சொன்னீங்களா? நான் ஒரு நாலு கட்சி சொன்னேனா?
எஸ் சார், மம்தாவோட கட்சியில இருந்தும் பாஜகவுக்கு போறாங்களே.
ஏங்க, ஒரு கட்சியில இருந்து ஒருத்தர் போறது ஒரு மேட்டர்ல, பிஜேபில இருந்து இன்னொருத்தர் ஒரு இடத்துக்கு போவாருங்க. நான் உங்களுக்கு புரியுங்களா? இப்ப வந்து ஃபாத்திமான்னு ஒரு லேடி வந்து பிஜேபில இருந்து இப்ப ஏடிஎம்கேக்கு போயிருக்கிறாங்க. இப்ப பேசிருக்கோம் சரிங்களா? ஒருத்தங்க ஒரு இடத்துக்கு போறதை வச்சு படக்குன்னு மொத்தமா போச்சுன்னு சொல்லாதீங்க. நான் இப்ப நான் நான் இப்ப விஜயதாரணி அவர்கள் காங்கிரஸ் போனா பிஜேபி போனாலும் காங்கிரஸ் காணாம போயிருன்னு சொன்னேன்.
அதே மாதிரி தமிழ்நாடு
ஸோ நம்ம let us analyse things without any emotions, புரியுங்களா? நீங்க சொன்ன வார்த்தை கூட்டணி கட்சிகளை கபலீகரம் பண்ணக்கூடிய கட்சி பாஜக, இதுதான் உங்களுடைய பாயிண்ட்.
அப்படி ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க.
அதெல்லாம் உங்க பாயிண்ட், அதுதான் மற்றவங்களோட பாயிண்ட். எனக்கு அதெல்லாம் இல்லை. அதுக்கு தான் நான் உதாரணம் சொல்லி, நீங்க ஒரு நாலு கட்சி சொன்னீங்க, லாஜிக்கலா தெரியுது. நான் ஒரு நாலு கட்சி இப்ப பதில் சொல்லுங்க, உங்க லாஜிக் வாங்க. மம்தா பானர்ஜி கூட்டணி வைக்கலையா? திமுக கூட்டணி வைக்கலையா? மத்தியில் ஆட்சியில் இல்லையா? கபலீகரம் பண்ணிருச்சா? உங்க கட்சி வலுவா இருந்தா நீங்க இருப்பீங்க. நிதிஷ்குமாரே பிஜேபி தயவுல வாழ்ந்தவர், பிஜேபி தயவுல கம்மியான சீட்டு ஜெயிச்சுட்டு முதலமைச்சர் ஆனவர். சிவசேனா கட்சி கம்மியான சீட் வாங்கிட்டு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்ட கட்சி. நீங்க வந்து பத்து சீட் வச்சுட்டு பிரதமர் ஆகணும்னு ஆசைப்படுவீங்க. அப்புறம் கபலீகரம் பண்ண கம்ப்ளைண்ட் வர பண்ணுவீங்களா? நவீன் பட்நாயக் ஏன் போல? சந்திரபாபு நாயுடு ஏன் போல? மம்தா பானர்ஜி இவங்க மம்தா பானர்ஜி ஏன் போல? அவங்க கட்சியை வச்சிருக்கிறாங்க, பிஜேபி நிக்குது எதிர. நீ கட்சியை வச்சு அடமானம் வச்சுக்கிட்டு ஆனா நான் தான் முதலமைச்சர். குமாரசாமி யாரோட தயவுல இருந்தாரு? கூட இருந்து கூட இருந்து குழி பறிச்சது யாரு? மாயாவதி யாரு குழி பறிச்சது? ரெண்டரை வருஷம் நீ ரெண்டரை வருஷம் நான் சொல்லிட்டு கொடுக்காம இருந்தது யாரு? குமாரசாமி ரெண்டரை வருஷம் நீ ரெண்டரை வருஷம் நான் சொல்லிட்டு கொடுக்காம இருந்தது யாரு? பிஜேபிக்கு தொடர்ந்து துரோகம் பண்ணதுன்னா கூட்டணி கட்சிகள். நீங்க இப்ப ஏடிஎம்கே சொல்லுங்க, ஏடிஎம்கே என்ன காரணத்தினால பிஜேபில இருந்து வெளியே சொல்லுங்க. அலையன்ஸ் என்ன துரோகம் பண்ணிட்டாங்க? அண்ணன் ஜெயக்குமார் சொல்றாரு, நான் பத்து வருஷமா செஞ்சதெல்லாம் சொல்லுவேன். பத்து வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எல்லா இடத்துலயும் கையெழுத்து போட்டு இருந்தீங்க வெள்ளை பேப்பர்ல. பத்து வருஷமா செஞ்சு சொல்லுவேன். என்ன இப்ப உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு வெளியே வந்தீங்க சொல்லுங்க. உங்களுக்கு ரைடு வந்தாங்களா? அரெஸ்ட் பண்ணாங்களா? அவமரியாதை பண்ணாங்களா? என்ன பிரச்சனை? ஒண்ணுமில்லாத மேட்டர் ரெண்டு மேட்டர் சும்மா நேரத்துக்கு அவர் பேசினார் பேசினார் சொல்லிட்டு அஞ்சு நாள் கழிச்சு அஞ்சு நாள் கழிச்சு கோவப்பட்டு பேசின அன்னைக்கு சாயந்தரம் நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சீங்களா? சும்மா அது அண்ணாமலை பேசினாருங்கிற ஒரு காரணம். நீங்க உங்களுடைய அரசியல் கணக்குக்காக வெளியே வரணும்னு பார்த்தீங்க. கபலீகரம் பண்ணிருது, கபலீகரம் பண்ணி திமுக ஏன் கபலீகரம் பண்ணல? ஆறு கூட்டணியில் ஆறு வருஷம் இருந்தீங்களே, திமுக ஏன் கபலீகரம் ஆகல?
ஒருவேளை அவங்க ஸ்ட்ராங்கா இருந்திருப்பாங்க.
அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இவ்வளவுதான் பாயிண்ட். அதுதான் உங்களுக்கு காமனே ஆகுது எனக்கு உங்களுக்கு புரிஞ்சுக்கிறது. உங்க கட்சி ஒழுங்கா இருந்தா நான் என்னையே சார் சண்டைக்கு வரீங்க? மம்தா பானர்ஜி மாதிரி ஸ்ட்ராங்கான இல்லைங்க, சந்திரபாபு நாயுடு மாதிரி ஸ்ட்ராங்கான இல்லைங்க, நவீன் பட்நாயக் மாதிரி ஸ்ட்ராங்கான இல்லைங்க.
இல்லை சார், இந்த பழைய இதை எடுத்துன்னு வராங்க. இந்த அதிமுகல நடந்த தலைமைக்கான குழப்பங்கள் பிரச்சனைகள்லாம் பாஜக தான் பின்னாடி இருந்து இயக்குதுன்னா அப்ப அதிமுக அதிமுகல இருந்தே
பாஜக தான் பின்னாடி இருந்து சரி பண்ணுச்சு. பாஜக நினைச்சிருந்தா தேர்தல் ஆணையத்தை இன்ஃபுளுன்ஸ் பண்ணியிருந்தா ரெட்டலைங்கிற சின்ன என்னைக்கு காணாம போயிருக்கும். இது ஏடிஎம்கே கூடிய அத்தனை பேருக்கும் தெரியும். பாஜக எல்லாம் பண்ணக்கூடிய கட்சி தானே, பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிற கட்சி தானே. அப்ப ஏன் செய்யல?
நான் ஒரு பேச்சு சொல்றேன், நீங்க வந்து இந்த மாநிலத்தில் இவர் அழிச்சதுக்கு பிஜேபி தாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. கூட்டணி கட்சிலாம் கபலி ரமண பிஜேபி இதை செய்யறதுக்கு எவ்வளோ இருக்கும்? உடஞ்சிருந்துச்சா இல்லையா? பிஜேபி உடைச்சதா இல்லையான்னு தெரியாது, விட்டுருங்க. உடஞ்சிருந்துச்சா இல்லையா? அவங்க நல்லதா போச்சு, சண்டை போட்டிங்களா? நம்ம இவங்க ஏடிஎம்கே ஒழிஞ்சா நமக்கு நல்லதான ஏன் ரெட்டை லட்சண காலி ரெட்டை லட்சண காலியானா எவ்வளவு பெரிய ஸ்பேஸ்,
இல்லை சார், அதை சேர்த்தி வைக்கிற மாதிரி போனால் தானே உள்ளே போக முடியும். அந்த கேடர்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்க முடியும்.
எங்க உள்ள போக முடியும்? என்ன சார் நீங்க போடுறீங்க?
நம்பிக்கையை பெறணும்ல சார், கேடர்ஸோட நம்பிக்கையை நான் காப்பாற்ற வந்திருக்கேன்.
கேட்ட சொல்ற நம்பிக்கை இபிஎஸ் பெறுவார், ஓபிஎஸ் பெறுவார் சார். எப்படி சார் அவங்க பெறுவாங்க? நான் சந்தர்ப்பம்ல இருந்தாலும் சார் என்னைய தேடி வருவாங்க. அந்த கதவு மூடப்பட்டாதானே என்னை தேடி வருவாங்க. அந்த வீடு சுபிட்சமா இருந்தா என் வீட்டுக்கு எப்படி சார் வருவீங்க? என்ன லாஜிக் வந்து இல்லாஜிக்கலா நீ சொல்லி எனக்கு புரியவில்லை.
இல்லை சார், பிரசாந்த் கிஷோர் இப்படி சொல்லும்போது ரெண்டு திராவிட கட்சியில இல்ல இல்ல ரெண்டு திராவிட கட்சியில ஒண்ணு
பிரசாந்த் கிஷோர் என்ன சொன்னாரு? ரெண்டு பேரும் உடைச்சேன்னு சொன்னாரா, சேத்தா சொன்னாரா? அதைத்தான் நானும் சொல்றேன். பிஜேபி வளருதுன்னா அப்படிதான் நடக்கும். அது பிஜேபியோட வளர்ச்சினாலும் நடக்கும், இன்னொருத்தரோட அழிவுனாலும் நடக்காது.
இல்ல சார், புது ஓட்டு இல்லை இல்ல இங்கே ஆல்ரெடி எழுபது எண்பது சதவீத ஓட்டு இருக்கு.
புது ஓட்டு எல்லாமே புது ஓட்டு வருது. புது ஓட்டுங்கிறது ஒவ்வொருத்தர்ட்ட வரும், என்கிட்ட வரும்.
பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் தானே சார்.
ஆமா,
மற்றதெல்லாம் இங்கிருந்து தானே ஏதோ ஒரு ஓட்டு அங்கே போய் ஆகணும்.
எல்லாருக்கும் அப்படித்தானே. அதிமுக உருவான போது அதிமுக ஒரு ஓட்டு எப்போ இருந்துச்சு? ஏடிஎம்கே உருவான பிறகு தானே. திமுக எப்போ வந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலையா திமுக உருவான பிறகு. என்ன, எல்லா கட்சியும் உருவான பிறகு தானே ஓட்டு வரும். விஜய்க்கு எப்போ ஓட்டு வந்துச்சு? கட்சி ஆரம்பிச்சா தானே ஓட்டு வரும். அப்புறம் அது இருக்காது.
இல்லை, யாருக்கிட்ட இருந்து வருது, எந்த ஓட்டு இங்க கன்வெர்ட் ஆகுது, மேஜரா எங்கிருந்து கன்வெர்ட் ஆகுதுன்னு பார்ப்பாங்களா சார்?
எல்லாருக்கும் எல்லாருக்கிட்ட இருந்து வரும், எல்லாருக்கிட்ட இருந்து வரும். இல்லைங்க, நீங்க புரிஞ்சுங்க. இப்ப நான் ஒரு உதாரணம் சொன்னேன். விஜய் கட்சி ஆரம்பிச்சாரு. நேத்து வரைக்கும் விஜய்க்கு ஓ யாருக்குமே ஓட்டு போடாத பதினெட்டு வயசு கீழே இருக்க மட்டும் தான் இனிமே ஓட்டு போட போறாங்களா? அறுபது வயசுல கூடிய ஒரு விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாரு.
போடுவாங்க சார்.
அப்ப அதுக்கு முன்னாடி வேற கட்சிக்கு ஓட்டு போட்டு போறாரு.
இது வரைக்கும் திமுகக்கு போட்டுட்டு இருந்தவங்களா, அதிமுக போட்டுட்டு இருந்தவங்களா?
அதைத்தான் சொல்ல வரேன். அதுதான் எல்லாரும், அதுதான் சொல்ல எல்லாரும் வருவாங்க. ஏடிஎம்கேலேருந்து வருவாங்க, பிஜேபிலேருந்து வருவாங்க, டிஎம்கேலேருந்து வருவாங்க, எல்லா கட்சியிலும் வருவாங்க.
ஸோ விஜயினுடைய கள செயல்பாடு அவர் இன்னும் முயற்சி செஞ்சு மக்கள்கிட்ட போய் சென்றாருன்னா அந்த ஸ்பேஸ், அந்த இன்னொரு அனதர் ஸ்பேஸ் அவர் கூட வரலான்னு சொல்றாரு.
விஜய்க்கு ஒரு வாழ்த்து சொல்றாரு, அவ்வளவுதான். அதுக்கு மேலே அங்கே ஒன்றும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு வந்து ஆல்டர்னேட்டிவ் ஸ்பேஸாக வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அவர் வந்து தப்பான நேரத்தில் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அது அது அவ்வளோதான்.
விஜய்க்கு வாய்ப்பு இல்லை.
ஆல்டர்னேட்டிவாக வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு பாமக மாதிரியோ, ஒரு நாம் தமிழர் மாதிரியோ, ஒரு மற்ற கட்சிகள் மாதிரியோ இருக்க கட்சியே கிடையாது நான் சொல்லுவேன்.
இல்லை சார், ஏடிஎம்கே டிஎம்கே மாதிரி கேட்குறேன்.
அதுக்கான ஸ்பேஸ் இல்லை. நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், நீங்கள் மறந்துட்டீங்க.
இல்லை, முப்பத்தொன்னு பார்க்கணும், அவங்க என்ன செயல்படுறாங்க, எவ்வளோ.
அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன்.
எஸ் எஸ் எஸ்
என்னுடைய அப்படியே டெம்ப்ளேட்டாக நான் சொல்லியிருக்கேன். அதில் எந்த ஸ்பேஸும் கிடையாது
இல்லை, ஓட் பர்சன்டேஜ் எவ்வளோ இருபத்தாறில் வருது, அதை வச்சு தான் அவர் அடுத்து போவார்.
சார். நாற்பது பர்சன்ட் வரப்போதா? அதுவும் கிடையாது. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதையும் எழுதி வாங்கிக்கோங்க எல்லாத்தையும். நான் மாற்றியே சொல்ல போகிறது கிடையாது.
ஸோ
அவர் இருபத்தி ஆறில் நேரடியாக கலந்துருந்தானே வேற ஸ்பேஸ் கிடைச்சிருக்கும். இல்லை அவங்க அப்பா சொன்ன மாதிரி ரொம்ப முன்னாடியே வந்திருந்தானே வேற ஸ்பேஸ் கிடைச்சிருக்கும். இப்போ எலெக்ஷன் நடக்கும்போது, இப்போ சீசன் எலெக்ஷன் சீசன் ஓடிட்டு இருக்கும்போது நான் கட்சி இருக்குது, நான் வந்து வேற வேலை பார்த்துட்டு இருக்கிறேன்னா அது சாத்தியம் இல்லாத விஷயம். விஜய்க்கு வந்து ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்கும், எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு சீமான் ஒரு கட்சியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் விஜயோட கட்சியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. விஜயோட கட்சியை தேவேந்திரனே சேர்த்துருவார், சீமான் கட்சியை சேர்க்க மாட்டார்.
அந்த ஸ்பேஸ் அவருக்கு கிடைக்கும். கமலஹாசனோட பெரிய ஆளா இன்னொரு நடிகர்களா மற்றவங்களா? கமலஹாசன் ஒரு பெரிய ஒரு சூப்பர் ஸ்டாரா இல்லையா? நடிப்புல மாஸ்டரா இல்லையா? அவர் கட்சி என்னாச்சு சொல்லு. இப்போ மக்களவையில் முப்பத்தொன்பது தொகுதியில் போட்டிடணும்ல, போட்டிடுறாரா? அவர் தான் முந்தி முந்தி கூட்டணி கூட்டணின்றாரு. நான் முப்பத்தி மூணு நாங்கள் தான் alternative sir, torch light sir, ரெண்டையுமே தள்ளி இப்போ ஏன்ட்ட பேட்டி கொடுத்துருக்காரு, இரண்டு கட்சியிலும் சம தூரத்தில் வைப்போம்னு. இந்த நாலு கழிச்சு தெரிஞ்சிட போது சம தூரத்தில் யார் இருக்கான்னு, சம தூரத்தில் யார் இருக்கான்னு உங்களுக்கு புரியுதுங்களா? நான் எதுவும் நான் இழித்தோ பழித்தோ பேசல, நான் அரசியல் சொல்றேன். நான் அப்ப கமலஹாசன் மாதிரி ஊரு பூரா தெரிஞ்சவங்க, ஊரு பூரா தெரிஞ்சவங்க. நான் நேற்று வகுப்புல சொல்லிட்டு இருந்தேன், அவருடைய கட்சிலாம் நீங்க பார்க்கணும், சரிபாதி பெண்கள் உட்கார்ந்துருப்பாங்க. அவ்வளவு பெண்கள் ஈர்ப்பு அவங்கள்ட்ட, அவ்வளவு ஒன்று என்ன மெட்டீரியலைஸ் ஆகணும்ல. அவரே அவ்வளவு கஷ்டப்பட்டு தோத்தாரு, மற்றவங்களுக்குலாம் அங்கே ஸ்பேஸ் இல்லை, இருந்தவங்க எல்லாம் போயிட்டாங்க. நாலஞ்சு பேர் அங்கே பேர் சொல்லிட்டாங்க, அவங்கெல்லாம் போயிட்டாங்க. அப்போ இங்கே கட்சி எங்க இருக்கு? முப்பத்தொன்பதுல போட்டியிட வேண்டியதானே. சீமான் போட்டிடுறாருல,
அது அவருடைய இஷ்டம் இல்லை சார்.
அவருடைய இஷ்டம் தாங்க. வளர்ற கட்சிங்க நாங்கள் திரு நீங்க விஜய் நீங்க சொன்னனால நான் சொல்றேங்க, நீங்க போட்டியே போடாதீங்க, எனக்கு என்ன அதுல எனக்கு என்ன பிரச்சனை
கூட்டணி வைக்க கூட்டணி தேவைப்படும்னு அவர் நினைக்கலாம். இந்த தேர்தலில்
அப்படின்னா நீங்க அந்த பலவீனமா இருக்கீங்கன்னு நான்.
கூட்டணிக்கு போறதே பலவீனம்னு அர்த்தம் இல்லை இல்லை சார்.
ஆமா ஆமா,
சார் பாஜக இப்ப கூட்டணிக்கெல்லாம் போனது பலவீனத்தின் காரணமாக தானா?
பாஜக கூட்டணிக்கு மத்தவங்க போறாங்க. பாஜக தொண்ணூத்தி ஆறுல போட்டது பலவீனமான கூட்டணி, அவங்கள்ட்ட பலம் இல்லை, அவங்க மத்தவங்க தயவோட இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுல பலவீனமான கூட்டணி இல்லை, மறந்துடாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர்களுடைய தயவு மத்தவங்களுக்கு எல்லாம் தேவைப்பட்டுச்சு. தொண்ணூத்தி ஆறுல பாஜகவுக்கு மத்தவங்க தேவை. இருபத்தி ரெண்டு கட்சிகள் கொண்ட கூட்டணி அரசு திமுக இருந்துச்சு
இப்ப இப்ப தமிழ்நாட்டுல கதவு ஜன்னல் எல்லாம் திறந்துதான் இருக்கு எங்க கூட்டணி கதவு எல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பலவீனமா இருக்காங்களா?
தமிழ்நாட்டுல. ஆமா சார், என்ன சார் நீங்க தமிழ்நாட்டுல பாஜக வளர்கிற கட்சின்னு சொன்னேன், ஆட்சி பிடிக்கிற கட்சின்னு சொல்லிட்டேனா?
இல்ல சார், இருபது பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட்ன்றாங்க
அப்ப ஆட்சி பிடிக்க முடியல. நான் சொன்ன இருபத்தொரு பர்சன்ட் அப்படியே வந்தாலும் ஆட்சியை பிடிக்க முடியல. முப்பத்தொன்பது சீட் ஜெயிக்க முடியுமா? சீட் வேற ஓட்டு வேற. நீங்க ஏன் காம்ப்ளிகேட் பண்ணிக்கிட்டே போறீங்க? எனக்கு புரியலையே. நூறு தடவை பேசுறோம் நம்ம, நூறு தடவை பேசுறோம், ஒரே டவுட் கேட்டா என்ன செய்யறது? வளர்ற கட்சி நான் மாத்தி சொல்லியிருக்கேன் என்னைக்காவது? இருபத்தாறுல ஆட்சி பிடிக்கிற கட்சி என்னைக்கா சொல்லியிருக்கேன் நான்? அப்புறம் என்ன சார் நேற்று சொன்ன மாத்தி சொல்லி நீ கேட்கணும்ல. நான் ஒரே மேட்டர் தானே திரும்ப திரும்ப சொல்றேன்.
சார். பிரசாந்த் கிஷோர் இன்னொரு விஷயமும் சொல்றாரு, மோடி தோற்கடிக்க முடியாதவரெல்லாம் இல்லைன்றாரு.
யாருமே தோற்கடிக்க முடியாது. இல்லை, இந்திரா காந்தி தோற்கடிக்கப்பட்டாங்க, ராஜீவ்காந்தி தோற்கடிக்கப்பட்டாரு, யாரு யார் காமராஜர் தோற்கடிக்கப்பட்டார், அண்ணா தோற்கடிக்கப்பட்டார். யார் தோற்கடிக்கப்பட முடியாது? தோற்கடிக்க முடியும். அதற்கு எதிர மாதிரி வலுவான ஆள் இருக்கணும். ஜெயலலிதா அவர்கள் சொன்ன கண்ணு கெட்டிய தூரம் வரை இல்லை. தோற்கடிக்கப்பட முடியாதவர் இல்லை, நான் மறுக்கல, தோற்கடிக்கப்பட முடியும். யாரால, எங்க, எப்ப? அக்கம் பக்கத்துல ஆள் கிடையாது.
இல்லை சார், இப்படி ஜெயலலிதா சொன்னது பிறகு இந்த கட்சி தோத்துச்சு இல்லை அடுத்த.
அவங்க இறந்த பிறகுதான், அவங்க வந்து முதலமைச்சராகவே இறந்தாங்க, மறந்துடாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயிச்சாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயிச்சாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு அவங்க செத்து போன பிறகு வந்துட்டு போயிடுச்சுலன்னு சொல்லுவீங்களா?
எஸ் சார்,
எனக்கு புரியல
இல்லை சார், ஒன்று ஒன்றரை பர்சன்ட் தான் அப்பயும் வித்தியாசமா இருந்துச்சு.
சார். நான் ஏற்கனவே சொன்னதை திரும்ப திரும்ப என்னை கேட்காதீங்க.
மக்கள் நல கூட்டணி இங்க இருந்துருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லைன்றாங்க,
என்னை ஏற்கனவே சொன்னதை திரும்ப திரும்ப சொல்லாதீங்க, என்னை சொல்ல வைக்காதீங்க. மைனாரிட்டி கவர்மெண்ட் உதாரணம் உங்களுக்கு நான் சொன்னேனா இல்லையா?
ஜெயிச்சிட்டாங்க.
நான் எனக்கு கூட வாங்கினேன் குறைய வாங்கினேன் பேசுறேன்.
எஸ் எஸ் இல்லை சார், கண்ணு கட்டிய வரைக்கும் தூரம் இல்லைன்னு சொன்ன அதிமுக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே தோத்துச்சு இல்ல அந்த அவங்களுடைய டைம்.
யார் முதலமைச்சர்? இவ்வளவுதான் பாயிண்ட். சார் அது நீங்க குழந்தை மாதிரி கேள்வி கேட்பீங்கன்னா நான் வந்து நான் குழந்தை மாதிரி பதில் சொல்ல முடியும்.
ஜெயலலிதா இல்ல, கருணாநிதியும் இல்ல சார், ஜெயலலிதாவும் இல்ல, கருணாநிதியும் இல்லை இல்ல சார்.
ஆமாம், அவங்க எடப்பாடி, இவங்க ஸ்டாலின்.
ம்
அதுதான் நானும் சொல்றேன். எட மோடி பத்தி தானே பேசிட்டு இருக்கோம்.
ஏ சார், கண்ணுக்கு
மோடிக்கு அப்புறம் நீங்க பேசுங்க. மோடிக்கு இப்ப முன்னாடி ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
மோடி இப்போ முன்னாடி ஆளே இல்லை
யார் இருக்கான்னு சொல்லுங்க. வாங்க உங்க பாயிண்ட்டுக்கு வரேன். நான் சொல்றேன், நான் சங்கி, நீங்க சொல்லுங்க. வேற நல்ல நியாயமான ஒரு நடுநிலை சொல்லுங்க. யார் தோக்கடிப்பான்னு சொல்லுங்க, எப்போ தோக்கடிப்பான்னு சொல்லுங்க, எழுதி வச்சிருவோம்.
சார். இந்திரா காந்தி அப்படி தோக்கடிக்கும் போது கூட தான் யாருன்னு இல்லை இல்லை சார்.
ஐயா ஐயா இந்திரா காந்தி காமராஜர் அண்ணா எல்லாம் சொல்லிட்டேன் இல்லைங்க. நீங்க வாங்க. நீங்க மோ
அப்பயும் தான் யாரும் இல்லை சார். கூட்டணி அமைஞ்சு இயல்பா ஜெயிச்சாங்க.
சார் நான் சொல்
மொரார்ஜி தேசாய் பிரதமர் ஆனாரு.
நீங்க அந்த டிரான்ஸ்லேட் பண்ண மோ பிரசாந்த் கிஷோரோட பேட்டில் நீங்க சரியா பார்க்கல. நீங்க பார்த்துன்னு இருக்கும். இருபத்தஞ்சு முப்பது வருஷம் கட்சிக்கும் பிஜேபி தான் அசைக்க முடியாத கட்சின்னு சொன்னா அதையும் நீங்க கேட்டுக்கு. அப்புறம் அவர்கிட்ட வேணா போய் கேளுங்க அடுத்த முறை. என்னப்பா நீ இப்படி சொல்ற, இருபத்தஞ்சு முப்பது வருஷம் மேலே நீங்க யாருக்கா லைஃப் கொடுக்க போறீங்களா? நான் தான் சொன்னேன் கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் இல்லைன்னு. உங்கள்ட்டையும் கேட்டேன், நீங்களும் சொல்ல மாட்டீங்க. யார் தோக்கடிப்பா சொல்லுங்கன்னா எப்போ தோக்கடிப்பா அதையும் சொல்ல முடியல உங்களால. அப்போ என்ன என்ன சொல்லிட்டு உங்கள்கிட்ட
இல்லை சார், அந்தந்த மாநிலங்கள்ல இருக்கிற கட்சிகள், அந்தந்த மாநிலங்கள்ல இருக்கிற தலைவர்கள் இவங்கெல்லாம் ஒன்றிணைந்து தோற்கடிக்க முடியாதா?
இப்படிதான் ஒன்றிணைஞ்சிட்டே இருக்கீங்களே, பத்து பைசா பிரயோஜனம் இல்லையே. எல்லாம் தான் ஒன்றிணைஞ்சிங்க. மாநில கட்சிகளா குட்டி குட்டி கட்சிகளா உட்காந்து ஒன்றிணைஞ்சு இந்தியா வெல்லும் இந்தியா வெல்லும் அப்படிங்கும்போது இந்தியா ஒரு நாடே இல்லைன்னு சொன்ன உங்களை இந்தியா வெல்லும் சொல்ல வச்சவர் மோடி. அதுதான் முக்கியமான சேஞ்ச். இந்தியான்னு ஒரு அலையன்ஸ் பேரை வைக்க வச்சவர். ஏன்னா பாரதத்துக்கான பேரை தூக்கிட்டு போயிட்டார் அவர். இப்போ நீங்கள் கிரெடிட் எடுத்துக்க முடியாமல் பயந்து போய் கூட்டணிக்கே பேர் வச்சிங்க. சரி வச்சுங்க, சந்தோஷங்க, பேர் வச்சிங்களே சோறு வச்சிங்களாங்கிறது தான். உங்கள் கூட்டணியோட ஒருங்கிணைப்பாளர் எங்கே போனால் அந்த கூட்டணியை ஒருங்கிணைச்சவர் யார், அவர் எங்கே இருக்காருன்னு சொல்லுங்க. உங்கள் ம மகாராஷ்டிரா சிவசேனா எங்கே இருக்குன்னு சொல்லுங்க. மம்தா பானர்ஜி என்ன முடிவு பண்ணியிருக்காருன்னு சொல்லுங்க.
இன்னும் இந்தியா கூட்டணியில தான் இருக்காங்க சார்.
எல்லாம் இருந்துக்குங்க, சந்தோஷமா வச்சுக்கோங்க. சரத்பவார் மட்டும் உட்காந்துருக்காருங்க. சரத்பவார் கட்சி பூரா வேற ஒருத்தர் இருக்கு.
அது தேர்தல் ஆணையம் அப்படி கொடுத்துட்டாங்க. அவரே சொல்ற கட்சி ஆரம்பிச்சவனுக்கே கட்சி இல்லைன்ட்டாங்க.
ஆமா, நீ தேர்தல் இல்லைங்க இல்லைங்க கட்சி பேர் யாரோட எத்தனை எம்எல்ஏ வச்சிருக்கீங்க? கட்சி பேர் நீங்க வச்சுக்கோங்க. எம்எல்ஏ உங்கள்ட்ட எவ்வளவு இருக்கு சொல்லுங்க, எம்பி எவ்வளவு வச்சிருக்கு சொல்லுங்க, கட்சி எங்க போயிடுச்சுங்கிற பேர் எங்க போச்சு சொல்லுங்க.
இல்லை சார், அதுவும் மிரட்டி கூட்டு போயிட்டாங்கன்றாங்க.
மொத்தமா போயிட்டாங்க. அப்புறம் குழந்தைய ஏன் பலவீனமா வச்சிருக்கீங்க? நான் தான் உங்களுக்கு உதாரணம் சொன்னேன். எனக்கு திரும்ப திரும்ப சொல்ல போர் அடிக்குது. மம்தா பானர்ஜி இருந்து ஏன் போல, சந்திரபாபு நாயுடு இருந்து ஏன் போல, திமுக இருந்து ஏன் போல, நவீன் பட்நாயக் இருந்து ஏன் போல, முப்தி முகமது இருந்து ஏன் போல? நான் எத்தனை தடவை ஒரே மேட்டரை சொல்றது? நீங்க அந்த லட்சத்துல கட்சி வந்து பேசாம உட்காந்து படு, குப்புரடிக்கு பாடுங்க. எவனாலும் என் கட்சிக்காரனை தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் நீங்க எதுக்கு கட்சி நடத்திட்டு இருக்கீங்க?
கூட்டணி இந்தியா கூட்டணியே சலசலப்பா இருக்குது, ஒரு தொகுதி பங்கீடு கூட செஞ்சுக்க முடியாதுன்னாங்க. ஆனா கெஜ்ரிவாலுக்கும் காங்கிரஸுக்கும் நல்ல டேர்ம்ல டெல்லியில, பஞ்சாப் வேணாம், ஆனா சண்டிகர்ல யாருன்னு முடிவெடுத்துட்டாங்க, ஹரியானால எப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க, குஜராத்ல எப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க, கோவால முடிவெடுத்துட்டாங்க, டெல்லியில முடிவெடுத்துட்டாங்க. ஸோ கூட்டணி இறுகி தானே இருக்கு இன்னும்.
இறுகி அப்படியே இறுகி போயிருங்க. வரக்கூடிய ஆட்சி நானூறு வந்து காங்கிரஸ் ஆட்சி வந்துருங்க. நீங்க யாரும் சந்தோஷமா வாங்க, வாழ்த்துக்கள்.
இல்லை சார், அப்போ டெல்லியில ஏழுக்கு ஏழு பிஜேபி ஜெயிச்ச இடம், இங்க ரெண்டு ரெண்டு பேரும் தனியா நின்னனால தான் பிரச்சனை.
ஏங்க நீங்க வா நீங்க வா இப் இப்போ நீங்க சொல்லுங்க, சேர்ந்துட்டாங்க, எல்லாரும் முடிஞ்சது, கரெக்டாக இருக்குல்ல.
இப்ப சேர்றாங்கல்ல
இப்போ காங்கிரஸ் கூட்டணி எத்தனை சீட் ஜெயிக்கும் சொல்லுங்க. இப்போ நீங்க ஆணையர் சொல்லுங்க, நம்ம பேசி முடிச்சோம். மே மாசம் நம்ம திரும்ப பேட்டி எடுப்போம். சொல்லுங்க சார், காங்கிரஸ் ஆட்சி பிடிக்கும் சொல்லுங்க சார். நீங்க ட்வீட் மட்டும் தான் போடுவீங்களா? போடுங்க, சொல்லுங்க சார், காங்கிரஸ் ஆட்சி பிடிக்கும் சொல்லுங்க, நம்ம முடிச்சிருவோம்.
சார்,
வேற என்னங்க சார், கேரளால கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரஸுக்கும் அலையன்ஸ் கிடையாது, தமிழ்நாட்டில் அலையன்ஸ் இருக்குது.
சார்?
பஞ்சாப்ல காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மிக்கும் அலையன்ஸ் கிடையாது, டெல்லியில இருக்குது. வெஸ்ட் பெங்கால்ல பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் இவங்களுக்கு அலையன்ஸ் இருக்கா இல்லையான்னு தெரியல. என்ன சார் இது? நீங்க மக்கள்னா அவ்வளவு சாமானிய மக்களா சார், அவ்வளவு வெகுளிகளா சார் நீங்க?
சார் ரெண்டாயிரத்து நாலுலேயும் அப்படி நடந்துச்சு இல்லை சார்.
அதனால தானே சார் தோத்தீங்க.
கேரளால அலைன்ஸ் கிடையாது, தமிழ்நாட்டில் அலைன்ஸ் வச்சாங்க, ஜெயிச்சாங்க இல்ல, ஆட்சியை பிடிச்சாங்க
சார். நீங்க தொங்கிக்கிட்டே நடத்துற ஆட்சிலாம் கிடையாது. அதான் சார் நான் திரும்ப சொல்றேன், உங்களுக்கு நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க. எல்லாருமே ஆட்சி நடத்திருக்காங்க சார். தொண்ணூத்தி ஆறுல பிஜேபி ஆட்சி நடத்து சார், கூட்டணி கட்சியுடைய தயவுகளோடு நடக்கிற ஆட்சி வர சார். பதினாலுலையும் பத்தொன்பதுலையும் single majority B J P sir.
Sir. காங்கிரஸுக்கு சிங்கிள் மெஜாரிட்டி கிடைக்கலனாலும் ஒரு இந்தியா அலைன்ஸா வரலாம்ல, வாய்ப்பு இருக்கலாம்ல.
அதையா சொல்லுங்க, அந்த அளவுக்காவது அவங்களுக்காக அவங்க நீங்க கூட பலன் தோஷத்துக்கு அவங்களுக்கு நீங்க அதையா சொல்லுங்க. கூட்டணியை சேர்ந்து ஐஎன்டிஏ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆட்சின்னு சொல்லுங்க, அதையா சொல்லுங்கப்பா. உங்களுக்கு வந்து வளர்க்குறேன், ஆசையா வளர்க்குறீங்க, அதையா சொல்லுங்க.
ஆசையை வளர்க்குறேனா? ஐயோ
அதையும் சொல்ல மாட்டேன்றீங்களா பாருங்க. நான் எவ்வளவு விசுவாசமா இருக்கேன் பாருங்க.
சார், இன்னும் இன்னும் நெருங்கணும்ல சார்.
நான் எவ்வளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிஜேபி ஆட்சி நான் நூறு முறை சொல்லிட்டு இருக்கேன். நீங்க ஒரு முறை கூட ஐஎன்டி கூட்டணி ஆட்சி சொல்ல மாட்டேன்றீங்களே.
சார் இன்னும் நெருங்கணும்ல, இன்னும் ப்ரெடிக்ட் பண்ணணும்ல.
எது நெருங்கணுமோ எதுவோ அது
இல்ல சார், ஐயோ எலெக்ஷன் சார், இன்னும் டேட்டே அனௌன்ஸ் பண்ணல, இன்னும் பத்து நாள் ஆயிடும் போல இருக்கு.
கூட்டணி வராதவர்கள் பேசுற பேச்சு என்னங்க?
இல்ல சார்,
கூட்டணி யாரும் காணோம், தேர்தல் தேதி அறிவித்த உடனே அப்படின்னு என்ன அர்த்தம்? பிம்பிளிக்கு பிளாக்கி.
இதுவே கூட ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க சார். தேர்தல் தேதி இன்னும் அறிவிக்காம இருக்கிறதுக்கு காரணமே பாஜக வந்து ஒரு நெருக்கி தள்ளி டைம் வந்து எதிர்கட்சிகளுக்கு கொடுக்காம பண்றதுக்கும், இல்ல தங்கள் அரசு சார்பில் செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் செஞ்சுக்கலாம், ஏன்னா அதுக்கப்புறம் செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால இது
ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து எப்போ தேர்தல் தேதி அறிவிச்சாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எப்போ தேர்தல் தேதி அறிவிச்சாங்க சொல்லுங்க. தேர்தல் ஆணையத்துக்கு எத்தனை தேர்தல் ஆணையர்கள் இருந்தாங்க முதல்ல? இந்த அரசமைப்பு வந்தப்போ அரசமைப்பு அரசமைப்பு எல்லாம் கூறீங்களே, இந்த அரசமைப்பு உருவாக்கப்படும் தேர்தல் ஆணையம் there will be one election commissioner அப்படின்னு இருந்துச்சு. இப்போ எத்தனை எலெக்ஷன் கமிஷனர் இருக்காங்க? எப்போ கொண்டு வரப்பட்டது தெரியுமா? இது தெரியுமா எப்போ கொண்டு வரப்பட்டது? தெரியாது. நரசிம்மராவ் பீரியடில் கொண்டு வரப்பட்டது. என்ன தெரியுமா? நரசிம்மராவ் சொல்றாரு, நான் சொல்றேன் இந்த இத்தனாம் தேதி தேர்தல் நடத்தி எலெக்ஷன் கமிஷன் சொல்றாரு. டிஎன் சேஷன் என்ன தேர்தல் தேதி நீ சொல்றீங்களா பாஸ்? நான் தான் தேர்தல் ஆணையர். ஓஹோ அவ்வளோ பேசுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மூணு தேர்தல் ஆணையர். நீங்க எல்லாம் நீங்க ஜனநாயகம் பேசுறீங்களா? அரசமைப்புல இருந்த ஒரு தேர்தல் ஆணையர் மூணு தேர்தலை மாத்துனீங்க. அரசமைப்புல இல்லாத சோசியல் செக்குலரும் கொண்டு வந்தீங்க. அரசியலமைப்பு பூரா திருத்துறது பூரா நீங்க. அரசமைப்பு காப்பாற்றுவோம் அரசமைப்பு காப்பாற்றுவோம் பாழாக்குனது பூரா நீங்க. எமர்ஜென்சி கொண்டு வந்து நீங்களா வேற யாருங்க?
பாரத்
சர்வாதிகாரி மோடி கொண்டு வந்தாரா, ஜெயம் இந்திரா காந்தி கொண்டு வந்தாங்களா?
பாரத ரத்னாவெல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்காரு.
ஃபாசி யாருங்க யாருங்க
நரசிம்மராவுக்கு பாரத ரத்னாவெல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கு, மோடி அறிவிச்சிருக்காரு.
யார் அறிவிச்சிருக்கா? அதுதான் நான் சொல்ல வரேன்.
இல்லை சார், அவர் இப்படி அவர் மேல இப்படி ஒரு அலிகேஷன் வைக்கிறீங்க.
நீங்க கிளைம் பண்ணுங்க, உண்மை சார் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. எப்ப நான் சொல்ல நான் சொல்ல டேட்டா தப்பு சொல்லுங்க. ஒரு எலெக்ஷன் கமிஷன் எத்தனை நாள் இருந்தாரு? மூணு எலெக்ஷன் கமிஷன் எப்ப மாறினாரு? இவ்வளவு சொல்லுங்க. எதுக்கு மூணு எலெக்ஷன் கமிஷன் சொல்லுங்க? எப்போ வந்து சொல்லுங்க. நீ ஜனநாயகத்தை காப்பாற்ற போறீங்களா? டிஎன் சேஷன் எப்படி இருந்தாலும் சொல்லுவீங்களா? அதே மாத்துக்கு போறீங்களா? அவர் ஐயரு வந்தேரி வடக்கத்தி அதனால தான் சொல்ல போறீங்களா?
அவர் தான் சிறந்த
அவர் சிறந்த ஒருத்தர் இருக்கும்போது எதுக்கு நீங்க கூடுதலா ரெண்டு பேர் போட்டீங்க? ரொம்ப சிறந்தா மாத்திரக்கா?
To cut cut his wings. யார் பண்ணது?
அப்படி பண்ணவருக்கு தான் இப்போ பாரத ரத்னா கொடுக்குறாங்க
ஆமா, அதுதான் பாரபட்சம் இல்லாத பாஜக. பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே. நாங்க வந்து மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு நினைக்கிறாங்க அவங்க. அதுதான் கரெக்டு, அப்படிதான் செய்யணும். அம்பேத்கர் பிஜேபியா? பட்டேல் பிஜேபியா? பிஜேபி தான் டவுட்டா இருக்கோ?
சார்.
ரொம்ப நாளா பட்டேல் பட்டேல் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா பிஜேபி பட்டேல் காங்கிரஸ்காரர் உங்க தகவலுக்கா.
சார்
அம்பேத்கர் காங்கிரஸ்காரர் கிடையாது உங்க தகவலுக்கா, உங்க தகவலுக்கா.
ஆமா சார், விபி
அவங்கள பூரா தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறது பிஜேபி,
விபி சிங் கவர்மெண்ட்ல இல்லை சார் கொடுத்தாங்க.
தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறது பிஜேபி. நான் பாரத் ரத்னா கொடுத்தது பிஜேபின்னு சொல்ல, தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறது பிஜேபி.
நன்றி சார், உங்களுடைய எனக்கு நீங்கள் பகிர்ந்து மிக்க நன்றி.